நடிகர் sivakarthikeyan நடிப்புல உருவான அமரன் திரைப்படம் தீபாவளி வெளியீடா அக்டோபர் 31ஆம் தேதி திரையரங்குல வெளியாச்சு. இந்த படத்தை நடிகர் கமல்ஹாசனின் RKFI தயாரிப்பு நிறுவனம் தயாரிச்சாங்க. மறைந்த தமிழக ராணுவ மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கையை தழுவி எடுக்கப்பட்ட இந்த படம் ரசிகர்களிடம் பெரிய வரவேற்பை பெற்றது. இதுல sivakarthikeyan மேஜர் முகுந்தாகவும் முகுந்தின் மனைவி இந்துவாக நடிகை சாய் பல்லவியும் நடிச்சு அசத்தி இருந்தாங்க. இந்த படத்துக்கு GV Prakash Kumar இசையமைத்திருந்தாரு. உலகளவுல கிட்டத்தட்ட 900க்கும் மேற்பட்ட திரையரங்குகள்ல அமரன் திரைப்படம் வெளியாக்கி நல்ல வரவேற்பை பெற்றது. இப்ப பாருங்களேன், இந்த படம் இதுவரைக்கும் சுமார் 400 கோடிக்கும் அதிகமாக வசூல் செஞ்சிருக்கு அப்படின்ட்டு இந்த படத்தின் படக்குழு அதிகாரப்பூர்வமா சொல்லியிருக்காங்க. இந்த படம் OTTயில் வெளியாகி நல்ல வரவேற்பை பெற்று வருது. அமரன் படத்தின் வெற்றிக்கு பிறகு இயக்குனர் ராஜ்குமார் பெரியசாமி பல படங்களை கமிட் ஆகி வர்றதா சொல்லப்படுது. அந்த வகையில இவர் நடிகர் தனுஷை வச்சு புதிய படத்தை இயக்க போறாராம். அதனைத் தொடர்ந்து பாலிவுட்லயும் ஒரு படத்தை இயக்க இருக்கிறதா தகவல் வந்திருக்கு. இந்நிலையில அமரன் படம் வெளிவந்து 100 நாட்களை தாண்டிய நிலையில தன்னுடைய எக்ஸ் தளத்துல மேஜர் முகுந்த் குறித்து பதிவிட்டிருக்கிறாரு இந்த படத்தோட இயக்குனர். பதிவுல ஆளுமையின் மறு உருவம் இந்து ரெபேகா வர்கீஸ், நீங்கள் எடுத்த அனைத்து முடிவுகளுக்கும் நன்றி. மேஜர் முகுந்த் வரதராஜனின் வாழ்க்கையை படமாக எடுக்க அனுமதித்ததற்கு வாழ்நாள் முழுவதும் கடமைப்பட்டுள்ளேன். மேஜர் முகுந்தை நிரந்தரமாக கொண்டுள்ள இந்துவின் உலகம்தான் அமரன் அப்படின்ட்டு சொல்லியிருக்காரு. எவ்வளோ எமோஷனலான ஒரு பதிவு பார்த்தீங்களா? கேட்கும்போது நமக்கே எப்படியோ இருக்குது. ஆனாலும் பாருங்க, இந்த படம் இவ்வளோ பெரிய சக்சஸ் ஆனதுக்கு இந்து ரெபேகா வர்கீஸ் தான் பெரிய காரணம்ட்டு அந்த படக்குழு பாராட்டிட்டு வராங்க. நாமளும் இந்து ரெபேகா வர்கீஸை பாராட்டலாம்.